இந்த எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் பொதுவாக கூறுகின்ற விஷயம்தான் தேசிய பாதுகாப்பு இந்த அரசாங்கத்தால் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று.
எதிர்கட்சியில் இருக்கும் அனைவரும் இந்த பாதாள உலகுக்கு சார்பானவர்கள் தான் இருக்கின்றார்கள், அல்லது அவர்கள் வளர்க்கப்பட்டவர்கள் இவர்கள். ஆக இவர்களுக்கு அதை பற்றி பேசுவதற்கு நிச்சயமாக அருகதை இல்லை என்பதே. மடையர்களை போல் பாராளுமன்றத்துக்கு மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருப்பது நீங்கள் ஒரு அறிவுள்ளவர், புத்தி உள்ளவர், நியாயத்தை நேர்மை திறமையாக பேசக்கூடியவர் என்பதற்காக. மடையன் போல் ஆண்டு 5 கூட படிக்காத குழந்தைகளைப் போல் பாராளுமன்றத்திலே போய் நேர காலத்தை வீணாக்கி இந்த நாட்டை அவமதிக்காதீர்கள். வெளிநாட்டில் பார்ப்பவர்கள் இந்த தொலைக்காட்சிகளை காரி துப்புவார்கள். சுமந்திரன் பேசியிருந்தார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மரணித்தால் இல்லாவிட்டால் அந்த பதவிக்கு இரண்டாவதாக இருப்பவர் வரலாம். என் சிறிதரன் சில வேளை இல்லாமல் விலகிவிட்டால் அந்த இடத்துக்கு நான் வரலாம் என்றார். எனவே இது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கின்றது. ஸ்ரீதரனுக்கு பாதுகாப்பு அவசியம். மலம் தின்னும் பிசாசானவர்கள் தான் இவர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த தமிழரசு கட்சியில் ஒவ்வொருவரும். அப்படியே ஸ்ரீதரனுக்கு ஏதாவது நோயில் அவர் இறந்தால் கூட மரணாத்தாட்சி கூட மாற்றியெடுக்கப்படலாம். எனவே அவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டால் மரணாத்தாட்சி கொடுக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் பக்கத்தில் இருக்க வேண்டும்.
முன்னாள் MP Sumanthiran குறித்து நிறைய விடயங்களை பேசியிருந்தீர்கள். இப்பொழுது இந்த நேர்காணலிலும் நீங்கள் இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை நேரடியாக அவருடைய பேரை சொல்லி
குற்றச்சாட்டுகளை நான் வைக்கவில்லை, உண்மையை கூறுகின்றேன். சுமந்திரனால் ஒன்றும் புடுங்க முடியாது. இதுவரை அவர் புடுங்கியது என்ன? பாராளுமன்றத்திலே சுமார் 10-15 வருடம் இருக்கின்றார். அவர் சாதித்தது என்ன? வடக்கிலே எதுவும் இல்லை.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று எங்களுடைய கலையகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார் எமது தலைமுறை கட்சியின் ஸ்தாபகர் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி அவர்கள். இன்றும் அவரோடு நாங்கள் சமகால அரசியல் நிலவரங்கள், இப்பொழுது பார்லிமன்றத்திலே பேசப்படும் விதங்கள், அதே மாதிரி இப்பொழுது பொதுவாக மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் குறித்து இவர் என்ன கூறுகின்றார் என்று நாங்கள் அவரிடம் பேசி தெரிந்து கொள்வோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்,
இறுதியாக ஒரு நேர்காணல் செய்திருந்தோம். நிறைய விடயங்களை பேசி இருந்தீர்கள். மக்களுடைய நிறைய கருத்துக்கள் சாதகமாக இருந்தது. அந்த கமெண்ட்ஸ் படிக்கும்போது பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
ரொம்ப நன்றி. ஏன்னா பல ஊடகங்களில் நாங்கள் பேசும்போது ரெக்கார்ட் பண்ணி தான் நிறைய போடுறாங்க. அதில் அவங்களுக்கு தேவையானதை மாத்திரம்தான் போடுவாங்க. சில அமைச்சர்கள் அல்லது அவங்களுக்கு தேவையானவர்களுடைய குறைகளை நாங்கள் வெளிக்கொண்டிருந்தோம்னா அது வெட்டப்பட்டிருக்கும்.
ஆனால் ஒரு சில இடங்களில் இந்த எம்பிமார், முன்னாள் எம்பிமாருடைய பெயர்களை நீங்கள் சுட்டிக்காட்டி பேசியிருந்தீர்கள். அதற்கு ஒரு சில விமர்சனங்கள் இருந்தது.
ஏன்னா விமர்சனத்தை பற்றி சொல்ல, மற்ற ஊடகங்களில் அவங்களுக்கு தேவையானவர்களுடையதை வெட்டிடுவாங்க, முழுசாக ஒளிபரப்ப மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய ஊடகம் முழுமையாக ஒளிபரப்பியதற்கு என்னுடைய மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படித்தான் இருக்கணும் ஊடகம்னா.
ரைட், நன்றி. அந்த வகையில் இப்போ நீங்கள் ஒரு கட்சியின் ஸ்தாபகர் தலைவர், அதே மாதிரி இப்போ நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள், பொதுமக்கள் முகம் கொடுக்கின்ற நாளாந்த பிரச்சனைகள் குறித்து நீங்கள் அவதானித்து வருகின்றீர்கள். உங்களுடைய சமூக பக்கங்களில் தொடர்ச்சியாக எழுதியும் வருகின்றீர்கள். என்ன பேசுறதுக்கு ஆரம்பிக்கலாம் என்று பார்த்தால், இப்போ தெரியும், கடந்த வெள்ளிக்கிழமை இந்த எரிபொருளுக்கான வரிசை, எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்பாக ஒரு வரிசை இருந்தது. இருப்பினும் அது 2 நாட்கள் இருந்தது, 3ஆம் நாள் இல்லாமலே போய்விட்டது. இப்பொழுது அது சுமூகமாக நடைபெற்றுக் கொண்டது. ஆனால் இந்த விடயத்தை வைத்து இந்த எதிர்கட்சி எதிர்த்தரப்பினர் இந்த அரசாங்கத்தின் மீது ஏராளமான விமர்சனங்களை முன்வைத்து விட்டார்கள். அதில் கூட இன்று ஒரு கூட்டம் நடக்கின்றது. ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியோடு இந்த எரிபொருள் விநியோகஸ்தர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து வருகை தந்து ஒரு கூட்டத்தை நடத்துகிறார்கள். இதிலே ஊடகங்களுக்கு கருத்து சொன்ன ஒருவர், அவர் யார் என்று நானும் தேடி பார்த்தேன். தேடி பார்க்கும் போது தெரிகின்றது, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷனுடைய நெருங்கிய ஒரு ஆதரவாளர், நெருங்கி செயற்பட்ட ஒருவர் தான் இன்று இந்த ஊடகங்களிலே வந்து இந்த அரசாங்கத்தை குறை கூறி பேசியிருக்கிறார்.
මේකේ ලාභය යන්නේ ඉන්දියාවට. ඉන්දියාවටයි චීනටයි ඕන දේ තමයි ආණ්ඩුව කරලා තියෙන්නේ. නැතුව මේ රුපියල් දෙකක් නෑ, ඇත්ත කතාව කියන්න ඕන මේ මිනිස්සුන්ට.
ඒක කියන්න බෑ.
මේ මහ ජනතාව, මේ රටේ මහ ජනතාව මේ ඇත්ත කතාව දන්නේ නෑ.
හරි හරි ඇති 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 මට ඇති ඇති ඔය ඇති ඔය ඇති ඔය ඇති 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 අවුලන්න එපා, අවුලන්න එපා.
රුපියල් දෙකක් කමිෂන් එක අඩු කරලා ඒක මහ ජනතාවට ගිහිල්ලා තියෙනවද ඒ පාරිභෝගිකයින්ට?
හරි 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 අපි මාධ්‍යවේදීන්ට
නෑ, පාරිභෝගිකයින්ට ඒකේ වාසිය ගිහිල්ලා තියෙනවද? පාරිභෝගිකයෝ කිසිම පාරිභෝගිකයෙකුට ඒකේ වාසිය ගිහිල්ලා නෑ. මං කියන්නේ සුනිල් හඳුන්නෙත්ති ඇමතිතුමා රුපියල් 60ක් අඩු කරේ. අර කාංචනගේ සාක්කුවට යන රුපියල් 60යි අපේ රුපියල් 2යි දාලා අඩු කරලා දෙන්න පාරිභෝගිකයාට. මේක පාරිභෝගිකයාට දෙන්න. හරිද? මේක මේ ඉන්දියාවට ඕන දේවල්, චීනෙට ඕන දේවල් තමයි මේ ආණ්ඩුව කරන්නේ.
ஆகவே இப்படி நிறைய விடயங்கள் இருக்கிறது. இந்த விடயம்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன நடக்கிறது?
அரசாங்கம் கடுமையான சட்டத்திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். அல்லது இந்த நாட்டை ஆள்வதற்கு ஜனாதிபதிக்கு பல இடையூறுகள் வரலாம். இது எதிர்க்கட்சி மாத்திரமல்ல, வெளிநாட்டு சதிகளும் இதில் பின்னணியில் இருக்கின்றார்கள். எனவே பெட்ரோல் நிச்சயமாக எரிபொருள் இந்த நாட்டுக்கு இருக்கின்றது. அதை கொடுப்பதில் பல பிரச்சனைகள் வருகின்றது. எனவே விநியோகஸ்தர்கள் சரியான ரீதியில் அவர்கள் விநியோகிக்காவிட்டால் இராணுவத்தை வைத்து அவர்களை வெளியேற்றிவிட்டு அங்கே இருக்கும் உண்மையாகவே எவ்வளவு எரிபொருள் இருக்கிறது என்று பார்த்து அதை வேறு ஒரு தனிநபருக்கு கொடுத்தாவது மக்களுக்கு எரிபொருள் கிடைக்கும் வண்ணம் அரசாங்கம் செய்ய வேண்டும். நிச்சயமாக எரிபொருள் நிலையங்கள் கொடுப்பதாக இருந்தால் ஒன்றோ இரண்டோ அதுக்கு மேலாக இருந்தாலும் நானே அதை வாங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன். மக்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் இந்த நாட்டில் அனைவரும் இருக்கின்றோம். எரிபொருள் நிலையங்களாக இருந்தாலும் அதில் வருமானம் ஒரு புறம் 50% 51% இருந்தாலும் ஆகக்கூடிய 49% சேவையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாதவர்களை அரசாங்கம் உடனடியாக தூக்கி எறிய வேண்டும், களைத்தெறிய வேண்டும், அல்லது அரசாங்கம் கலைத்துவிடும். எரிபொருள் குறையை விட எதிர்க்கட்சியின் குறைகள் தான் இன்று அதிகமாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் அவர்கள் ஆட்சி செய்தார்கள். இங்கே புதுமையான ஆட்சியும் அற்புதமான ஆட்சியும் நடக்கவில்லை கடந்த காலங்களிலே. ஐக்கிய தேசிய கட்சி மாறுபட்ட தலைவர்களும் வேறுபட்டவர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. அதே போல் sri lanka சுதந்திர கட்சி, அதே கட்சியும் அதே போல்தான் வேறுபட்டவர்களாலும் மாறுபட்ட பேர்களாலுமே இலங்கை நாடு ஆட்சி செய்யப்பட்டது கடந்த சுதந்திரத்துக்கு பின்பு. எனவே இவர்கள் இந்த நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ பேசுவதற்கு எவ்விதமான அருகதையும் அற்றவர்கள். இவர்களை இயக்குவது நிச்சயமாக வெளிநாட்டில் உள்ள சக்திகள் என்பதை விட வெளிநாடுகளே இவர்களை இயக்கின்றார்கள். டொலர்களுக்கும் ஈரோவுக்கும் அடிமையாகவும் கேவலமாக நடைபெறும் இந்த எதிர்க்கட்சிக்காரர்களுக்கு நான் கூறக்கொள்ள விரும்புவது, தயவு செய்து இந்த நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றுங்கள். அரசாங்கம் மீது பிழை இருந்தால் அதை நீங்கள் தைரியமாக கூறுங்கள், நாங்கள் நிச்சயமாக ஆதரவளிப்போம். அதுபோல் அரசாங்கம் செய்யும் நல்ல வேலைகளுக்கு ஆதரவளியுங்கள். அரசாங்கம் செய்யும் வேலையை பின்னால் இழுக்க பார்க்காதீர்கள். விழப்போவதே அரசாங்கம் மாத்திரமல்ல, நாமும் தான். கோட்டாபையை நீங்கள் அனைவரும் சேர்ந்து விரட்டினீர்கள் என்று கூறினீர்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் பாடசாலை காலத்திலே படித்திருக்கிறோம். புலி விரட்டி கொண்டு வருகிறது காட்டிலே. அப்போது ஓடி போய் ஆலமர விழுதை பிடித்து மரத்திலே தொங்குகின்றார். தொங்கி பார்த்த பின்புதான் தெரிகின்றது அது மலைப்பாம்பு என்று. எனவே அவ்வாறான ஒருவர் தான் ரணில் விக்ரமசிங்கா அன்று ஆட்சிக்கு வந்தார். எனவே ஆட்சியில் எவ்விதமான மாற்றமும் நடக்கவில்லை. இலங்கை சட்டத்தின்படி ஜனாதிபதி இல்லாதொழிந்தால் பிரதமர் ஜனாதிபதி ஆகுவார், அல்லது அந்த கட்சியில் உள்ளவர்கள் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க முடியும். எனவே ஜனாதிபதியை வெளியனுப்புவதாக நினைத்து முட்டாள்தனமாக செயல்பட்டு இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி விடாதீர்கள். இந்த நாட்டுக்கு ஒரு சிறந்த நேர்மையான தலைவராகவே நான் அனுரகுமார திசாநாயக்கவை நாங்கள் பார்க்கின்றோம். நான் மாத்திரமல்ல, நாங்கள் நல்லவர்கள் பார்க்கின்றோம். எனவே அவருடைய பதவியில் இருப்பதால் பாதிக்கப்பட போகின்றவர்கள், பாதிக்கப்படுபவர்கள் என்றால் சாதாரணவர்கள் அல்ல, குற்றவாளிகளுக்கு உண்மையாக தண்டனை கொடுக்கும் என்ற பயத்தில், அச்சத்தில் அவருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரு கூட்டத்தின் செயலாகவே இந்த எரிபொருள் பிரச்சனையை நான் பார்க்கின்றேன். இதை வன்மையாக கண்டிக்கின்றேன். நான் எரிபொருள் பிரச்சனைகளுக்கு சார்பாக ஊடகங்களிலே பேசுபவர்கள் யாராவது நீங்கள் சார்பாக பேசுவீர்களே ஆனால் வாருங்கள், நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கின்றோம்.
இப்படி இருக்கிற நிலையில் தான் நான் உங்களுடைய இந்த முதல் நேர்காணலை செய்துவிட்டு இருக்கும்போது தான் நாட்டிலே ஆங்காங்கே நிறைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவானது. இது சம்பந்தமாக நான் உங்களிடம் அப்போது ஒரு நேர்காணல் செய்வதற்கு தயாராக இருந்த போதும் தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த அடிக்கடி தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாக அது செய்ய முடியாமல் போனது. இன்று இந்த நேர்காணல் நான் உங்களுடன் கேட்க விரும்புகிறேன் என்னவென்றால், நீங்கள் இப்பொழுது அரசியல் அவதானியாகவும் இருக்கின்றீர்கள், அரசியல் விமர்சகராக இருக்கின்றீர்கள். தேசிய பாதுகாப்பு குறித்து தான் இப்பொழுது அண்மை காலமாக அதிகமாகவே பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. அனூர் அரசாங்கம் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த தவறிவிட்டது. காரணம், கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்திலே வைத்து கொலை செய்யப்பட்டார். அவர் ஒரு குற்றவாளி, கொன்றவரும் ஒரு குற்றவாளி. இது இந்த பாதாள உலக செயற்பாடுகளுக்கு பழிவாங்கும் செயற்பாடாக அவர்களுக்குள்ள இந்த கும்பல்களுக்கிடையே நடந்த ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. இதையடுத்து கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச்சூடு, மித்தனியில் துப்பாக்கிச்சூடு, ஏராளமான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவானது. இது பற்றி அரசாங்கம் இப்பொழுது பல கட்ட விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. இருப்பினும் இந்த எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் பொதுவாக கூறுகின்ற விஷயம்தான், தேசிய பாதுகாப்பு இந்த அரசாங்கத்தால் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று மாபெரும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
தேசிய பாதுகாப்பு என்பது என்னவென்பது உண்மையாகவே எதிர்க்கட்சியினருக்கு தெரியாது. இந்த நாட்டில் பயங்கரவாதம் அல்லது பாதாள உலகம் என்று கூறப்படுவதை ஆரம்பித்தவர் JR Jayewardene, Ranil விக்ரமசிங்கவின் உறவினர் தான் ஆரம்பித்தார். அதன் பின்பு பிரேமதாசா அவர்களை உரமூட்டி வளர்த்தார். இதுதான் உண்மையானது. இவர்கள் வளர்ந்த பின்பு அதன் பின்பு வரும் ஜனாதிபதிகள் அவர்களை கையாளாக வைத்துக் கொண்டார்கள். எனவே ஆரம்பிக்கப்பட்டது யாரால்? சஜித்தின் அப்பாவால், தகப்பனாரால், அதேபோல் ரணில் விக்ரமசிங்கவின் பாட்டனார், இவர்கள் தான் இதை ஆரம்பித்தார்கள். மக்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்வதற்காக இந்த அரசாங்கம் பாதுகாப்பை கொண்டு வந்திருக்கின்றார்கள். பாதுகாப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தனிநபர் சண்டைகள் எல்லாம் தேசிய பிரச்சனையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. பாதாள உலக கோஷ்டி இதுவரை சுட்டுக் கொண்டது கிடையாதா? நீதிமன்றத்தில் வைத்தும் சுட்டார்கள், நீதிமன்ற வாசலிலே வைத்து சுட்டார்கள். என் சந்திரிகா இருக்கும்போது CID வாசலில் வைத்து சுட்டார்கள். மஹிந்த ராஜபக்சையின் ஒரு அடியாளை கையொப்பமிட வந்தவரை CID வாசல் தாண்டி வரும்போது சுட்டுக் கொண்டார்கள். அப்போது ஜனாதிபதியாக இருந்தவர் சந்திரிகா. எனவே இந்த நாட்டில் இருந்த ஜனாதிபதி எல்லாரும் பாதாள உலகம் என்பது வேறு, அதற்கும் தேசிய பாதுகாப்புக்கும் எவ்விதமான சம்பந்தமும் கிடையாது. ஒரு குண்டுவெடிப்பு நடைபெற்று அதில் பல அழிவுகள் ஏற்படுமே ஆனால் அதை நாங்கள் கூறலாம். இது தனி மனிதனுடைய சண்டை, பக்கத்து வீட்டுக்காரர் இருவருக்கு ஏற்படும் சண்டையை போன்றுதான் இந்த பாதாள உலகம். வியாபார ரீதியாக சண்டை, போதை பொருள், ஆள் கடத்தல், கப்பம் பெறுதல், இவை நீங்கள் ஒரு தேசிய ரீதியாக கொண்டு வர முடியாது. எனவே அரசியல் தெரியாமல் அரசியல் பேச வேண்டும் என்பதற்காக அரசாங்கத்தையோ அல்லது தனிநபரையோ பழிவாங்க நினைக்காதீர்கள். எதிர்கட்சியில் இருக்கும் அனைவரும், அனைத்து தலைவர்களும் இந்த பாதாள உலகுக்கு சார்பானவர்கள் தான் இருக்கின்றார்கள், அல்லது அவர்கள் வளர்க்கப்பட்டவர்கள் இவர்கள். ஆக இவர்களுக்கு அதை பற்றி பேசுவதற்கு நிச்சயமாக அருகதை இல்லை என்பதே என்னுடைய கருத்து. அரசாங்கம் சட்டத்தை கடுமையாக்க வேண்டும், தற்போது கடுமையாக்கி இருக்கின்றது. ஆகவே அரசாங்கத்திற்கு தெரியாது இன்னும் 2 மணி நேரத்தில் அல்லது அரை மணி நேரத்தில் ஒருவரை சுடப்போகிறார்கள் என்று தெரியாது. பாதாள உலகம் என்பது நேரடியாக சண்டையிடுவது அல்ல, போரிடுவது போர் அல்ல, அறிவித்து விட்டு வருவது அல்ல. ஒளிந்திருந்து மறைந்திருந்து ஓடி வந்து சுட்டுவிட்டு ஓடி வருவர்கள் தான் பாதாள உலகம் என்பது. எனவே இது யாருக்கும் தெரியாது. அனுரகுமாரைக்கு வீடு வீடாக வந்து காவல் போட முடியாது, போலீஸ்காரர்களை நிறுத்த முடியாது. எனவே சற்று சிந்தியுங்கள். மடையர்களை போல் பாராளுமன்றத்துக்கு மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருப்பது நீங்கள் ஒரு அறிவுள்ளவர், புத்தி உள்ளவர், நியாயத்தை நேர்மை திறமையாக பேசக்கூடியவர் என்பதற்காக.
மடையன் போல் ஆண்டு 5 கூட படிக்காத குழந்தையைப் போல் பாராளுமன்றத்திலே போய் நேர காலத்தை வீணாக்கி இந்த நாட்டை அவமதிக்காதீர்கள். வெளிநாட்டில் பார்ப்பவர்கள் இந்த தொலைக்காட்சிகளை காரி துப்புவார்கள். ஏன் இந்த தமிழ் மக்கள் மாத்திரமில்லை, இந்த நாட்டில் உள்ள தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் இவ்வாறான மடையர்களை, முட்டாள்களை எதிர்கட்சியில் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் என்று. இனியாவது புத்தியாக செயல்பட பாருங்கள்.
இப்பொழுது பாராளுமன்ற நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தையும் சமர்ப்பித்திருக்கிறார். இப்பொழுது அது சம்பந்தமான வாத விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில் மற்றும் ஒரு கதைத்தான் மீண்டும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றம் வரப்போகின்றார். அதே போல் முன்னால் இருந்த ஒரு சில முக்கியமான தமிழ் கட்சியை சார்ந்த முன்னாள் எம்பிக்கள் பாராளுமன்றத்துக்கு வருவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் ஒரு சில தகவல்கள் இருக்கின்றது. உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் தான், ஆனாலும் இப்படியான கதைகள் பரவி கொண்டிருக்கின்றது. அப்படி வாய்ப்புகள் இருக்கின்றதா? நீங்கள் அவதானிக்கும் வண்ணம் என்ன நடக்கின்றது?
நிச்சயமாக அப்படி இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க வருவதால் பாராளுமன்றத்திலேயோ அல்லது இந்த நாட்டிலேயோ எவ்விதமான மாற்றம் நடக்கப் போவதில்லை. கடந்த காலங்களில் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ரணில் விக்ரமசிங்க வந்தால் மீண்டும் ஒரு ஜனாதிபதி ஆகுவாரா என்று. அன்று ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றம் வந்து மஹிந்தையின் எடுபடியாக இருந்தார் அன்று. எனவே மஹிந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் அவர். ஜேவிபியில் உண்மையாக NPP என கூறப்படும் இந்த கட்சியிலே தவறு செய்தவர்கள் இருக்கிறார்களா இல்லை என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவர்களை காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது யாருக்கும். எனவே அவர்கள் ஒருவர் இல்லாவிட்டால் மற்றவர் தலைவராகுவார்கள். அங்கே முதுகெலும்புள்ளவர்கள் இருக்கிறார்கள், திறமையானவர்கள் இருக்கின்றார்கள், சிறந்த பேச்சாளர்கள் இருக்கின்றார்கள். அன்றைய பொதுசன ஐக்கிய முன்னணி அல்ல போட்டு என்று கூறப்பட்ட கட்சியிலே திறமையானவர்கள் எவரும் இல்லை. முதுகெலும்பில்லாத முட்டாள்கள் இருந்ததால் தான் ஐக்கிய தேசிய கட்சியிலே வெற்றி பெற்றார் ரணில் விக்ரமசிங்கே அந்த கட்சியின் ஜனாதிபதியாக நிறுத்தினார்கள். காரணம் என்ன? அவர்களால் வழிநடத்த முடியாது. அன்று 134 பேர் இருந்தார்கள் அவர்கள். ஆனால் அவர்கள் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்களுக்கு ஒரு தலைமைத்துவத்தை ஏற்று நடத்த முடியாத ஒரு கட்சியாகவே அது இருந்தது. கோட்டாபேக்கு பிறகு அதில் யாரும் இருக்கவில்லை. ஆனால் அவர் பாராளுமன்றம் வருவதில் எவ்விதமான மாற்றம் நடக்கப் போவதில்லை. அவரே வீடு போ போ காடு வா வா என்கின்றது. பாராளுமன்றம் மன்றம் வருவதற்கு முன் கூட அவர் இறந்து விடலாம். அவர் ஒரு நோயாளி, அவருக்கு நேராக நிற்க முடியாது. முடியுமானால் நேராக நிற்க சொல்லுங்கள், இடுப்பை வளைத்துக் கொண்டு நிற்கின்றார். எனவே இவருக்கெல்லாம் இந்த பதவி ஆசை தேவையில்லை. அதோடு வடக்கிலே நான் பார்த்தேன், நேற்று ஒரு ஊடகத்திலே சுமந்திரன் பேசியிருந்தார். நான் தேசிய பட்டியலில் இருந்து வர்றதுக்கு விரும்பவில்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி விலகினால் அல்லது அவர் மரணித்தால் இல்லாவிட்டால் அந்த பதவிக்கு இரண்டாவதாக இருப்பவர் வரலாம். எனவே ஸ்ரீதரன் சில வேளை இல்லாமல் விலகிவிட்டால் அந்த இடத்துக்கு நான் வரலாம் என்றார்.
எனவே இது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கின்றது. ஸ்ரீதரனுக்கு பாதுகாப்பு அவசியம். ஸ்ரீதரனுக்கு எதுவும் நடக்கலாம். தன்னுடைய பதவி, தான் பாராளுமன்றம் வர வேண்டும் என்பதற்காக எதுவும் செய்யலாம் இவர்கள். எனவே பதவிக்காக மலம் தின்னும் பிசாசானவர்கள் தான் இவர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த தமிழரசு கட்சியில் ஒவ்வொருவரும். ஆகவே ஸ்ரீதரன் தன்னுடைய பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும். அப்படியே ஸ்ரீதரனுக்கு ஏதாவது நோயில் அவர் இறந்தால் கூட மரணாத்தாட்சி கூட மாற்றியெடுக்கப்படலாம். எனவே அவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டால் மரணாத்தாட்சி கொடுக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் பக்கத்தில் இருக்க வேண்டும். அப்போதுதான் உண்மை வெளிவரும். அல்லது இன்று பல பொய்கள் போலிகள் தான் அத்தாட்சி பத்திரங்கள் வந்திருக்கின்றன. எனவே மிக ஜாக்கிரதையாக ஸ்ரீதரன் இருக்க வேண்டும். சுமந்திரன் இந்த கூறிய கூற்று எனக்கு உண்மையாக ஒரு சந்தேகத்தை எழுப்புகின்றது. சுமந்திரனால் ஒன்றும் புடுங்க முடியாது. இதுவரை அவர் புடுங்கியது என்ன? பாராளுமன்றத்திலே சுமார் 10-15 வருடம் இருக்கின்றார். அவர் சாதித்தது என்ன? வடக்கிலே எதுவும் இல்லை. வடக்கில் இருக்கும் எங்களுடைய மண் தான் பறிபோகின்றது, தமிழ் மண். அதை பறிகொடுப்பவர்கள் இவர்கள், கூட்டிக் கொடுப்பவர்கள், காட்டிக் கொடுப்பவர்கள் சுமந்திரன் போன்றோர். எனவே இவர் பாராளுமன்றம் வந்து என்ன செய்ய போகின்றார்? எதுவும் செய்ய போவதில்லை. இவர் வருவதை விட தன்னுடைய தொழிலை பார்த்து கொண்டிருக்கலாம். என்னை பொறுத்தவரை நான் கூட சுமந்திரன் ஒரு வேஸ்ட். அவர்கள் வருவதால் பாராளுமன்றத்திற்கோ தமிழ் மக்களுக்கோ எவ்விதமான நன்மையும் பயக்கப் போவது கிடையாது.
கருணாநிதி அவர்கள் கடந்த நேர்காணலிலும் கூட நீங்கள் முன்னாள் MP Sumanthiran குறித்து நிறைய விடயங்களை பேசியிருந்தீர்கள். இப்பொழுது இந்த நேர்காணலிலும் நீங்கள் இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை நேரடியாக அவருடைய பேரை சொல்லி,
குற்றச்சாட்டுகளை நான் வைக்கவில்லை, உண்மையை கூறுகின்றேன்.
ஆனால் உங்கள் மீது விமர்சனம் இருக்கிறது. நீங்கள் இந்த சுமந்திரனோடு ஏதேனும் தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றதா? ஏன் அவரை மற்றும் இவர் குறை கூறிக்கொண்டிருக்கின்றார்? ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கின்றதா? அல்லது நாங்கள் சுமந்திரனை எதிர்த்து இந்த நேர்காணல் செய்கின்றோமா என்றவாறான கேள்விகளும் ஒரு சில இடங்களிலே எனக்கு அவதானிக்கூடியதாக இருந்தது. இதுக்கு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்தே ஆக வேண்டும்.
நிச்சயமாக யார் பிழை செய்தாலும் நாங்கள் கூறுகின்றோம். கடந்த காலங்களிலே பல ஊடகங்கள் நான் பேசியிருக்கின்றேன். இலங்கையில் உள்ள அனைத்து அரசியல்வாதிகள் யார் பிழை செய்தாலும் நாங்கள் பேசியிருக்கின்றோம். விசேடமாக கருணாமன், பிள்ளையான், வியாழேந்திரன், சாணாக்கியன், தமிழ் பரம மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், கண்டியிலே குமார் வேலுக்குமார், விசேடமாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்யும் பிழைகளை மிக அப்பட்டமாக வெளிக்கொணர்ந்தவன் தான் நான். எனவே அவர்கள் மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை, பொறாமையும் இல்லை. உண்மையை கூறுகிறவை. நீங்கள் பிழை செய்யாதீர்கள், தவறு செய்யாதீர்கள், நாங்கள் பேச மாட்டோம் உங்களை. நீங்கள் பிழையும் தவறும் குற்றமும் துரோகமும் இந்த சமூகத்துக்கு செய்தீர்களே ஆனால் வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் தைரியமாக பேசுவோம். அது என்னுடைய கடமை. ஜனநாயக நாட்டில் எதுவும் பேசலாம், நாங்கள் அதை தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஊடகங்கள் ஒளிபரப்புமா என்பதுதான் சந்தேகம். பல ஊடகங்கள் ஒளிபரப்பாத போதும் நீங்கள் தைரியமாக ஒளிபரப்புகின்றீர்கள். எனவே அதை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு சுமந்திரனிடம் வாங்கி சாப்பிடும் சில தீய சக்திகள், அடிமைகள், கோழைகள், காட்டி கொடுத்தவர்கள் குறைப்பதால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருப்போம் உண்மையை, தைரியமாக.
இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து.
தனிப்பட்ட கருத்து அல்ல, இந்த சமூகத்திற்கான கருத்து, தமிழ் மக்களுக்கான கருத்து, இலங்கை தமிழ் மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த சமூகத்துக்கான கருத்தும் குரலும் தான் இது. தனிப்பட்ட கருத்து கிடையாது. சுமந்திரன் நல்லவரா? என்ன செய்திருக்கின்றார்? கூப்பிடுங்கள் வாதாட, அல்லது அவர் சார்பாக ஒருவர் பேசுவதாக இருந்தாலும் நான் அவரோடு வாதாடுவதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன். மக்களுக்கு செய்த சேவைகள் என்ன? கடந்த தேர்தலில் கூட வாக்கெண்ணிக்கையில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. அங்கே ஊடகத்துக்கு முன்னால் மக்கள் பலவிதமான கருத்து தெரிவித்தார்கள். அதே நிலை இந்த படம் ஏற்படும் என்று நினைத்தோம். ஆனால் ஸ்ரீதரனுக்கு நல்ல நேரம் தப்பிவிட்டார், அல்லது ஸ்ரீதரன் தூக்கி வீசப்பட்டிருப்பார். எனவே ஏதோ ஒரு நல்ல நேரம் ஸ்ரீதரன் தப்பிவிட்டார்.
ஆகவே சிதம்பரம் கருணாநிதி அவர்கள் தான் இந்த விடயத்தை கேட்ட கேள்விக்கு அவர் அளித்த பதில் தான் அது. ஆகவே கடந்த நேர்காணல் கூட ஒரு சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. நாங்கள் திட்டமிட்டு நேர்காணல்கள் செய்கின்றோம், இந்த குறிப்பிட்ட எம்பிக்கு எதிராக செய்கின்றோம் என்றவாறான ஒரு சில பதிவுகள் அங்கங்கே காணக்கூடியதாக இருந்தது. எந்த விதமான திட்டமிட்ட நேர்காணல்களும் இல்லை. நாங்கள் பொதுவாக சமகால அரசியல் குறித்து பேசும் நிலையில்தான் இந்த கருத்துக்களும் வெளியாகின்றது. ஆகவே அது அவருடைய கருத்து. அடுத்தாகத்தான் சிதம்பரம் கருணாநிதி அவர்களை இப்பொழுது NPP ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது தேர்தல் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கும்? ஏதேனும் பெரிய மாற்றங்கள் இடம்பெறுமா உங்களுடைய அவதானப்படி?
மாற்றங்கள் நடைபெறுவதற்கு பெரிதாக ஒன்றும் இல்லை. பல தேர்தல்கள் தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உள்ளூராட்சி, மாகாண சபை வருட இறுதி அல்லது அடுத்த வருடம் ஏற்படும் என்று நினைக்கின்றார்கள். எனவே ஒரு சிலருடைய குரலை குறைப்பதற்கும் அதிகாரத்தை ஒழிப்பதற்கும் முயற்சிக்கின்றார்கள். நான் பல இடங்கள் கேள்விப்பட்டேன், அர்ச்சனா அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தேர்தல் களமிறங்க போகிறார் என்று. சில வேளை வெளிநாட்டில் உள்ள தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு நன்மை நடக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் ஒன்றிணைந்து அவருக்கு பின்னணியில் கூறலாம், நீங்கள் முதலமைச்சராகுங்கள் என்று. நிச்சயமாக நான் அதை விரும்பவில்லை. அவர் முதலமைச்சராவது அவருடைய குரல் உலகத்திற்கு ஒலிக்க வேண்டும். உலகிற்கு ஒலிக்க வேண்டுமாக இருந்தால் அது பாராளுமன்ற குரலாக இருக்க வேண்டும். அவசரத்திற்கும் ஆபத்திற்கும் அவசியம் ஏற்படுகின்றது பாராளுமன்றமே ஒழிய மாகாண சபை அல்ல. மாகாண சபையில் ஒலிக்கும் குரல் எங்கும் செல்வதில்லை. எந்த மாகாண சபையில் உள்ள நிகழ்வுகளும் நேரடியாக ஒளிபரப்புவது இல்லை. அதை மக்கள் பார்ப்பதும் இல்லை, மக்கள் விரும்புவதும் இல்லை. ஆனால் பாராளுமன்றத்தில் குரல் ஒலிக்கும் போது உலகளாவிய ரீதியிலே மக்கள் அதை பார்க்கின்றார்கள், கேட்கின்றார்கள். சில வேளை அர்ச்சுனன் போன்ற திறமையானவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை அல்லது உண்மையை பேசும் போது அது உலகுக்கு செல்ல விடாமல் தடுப்பதற்கு அவரை ஒரு மாகாண சபையிலே முதலமைச்சராக்கி அவருடைய முயற்சியை இல்லாமல் ஆக்குவதாகவே நான் நினைக்கிறேன். நிச்சயமாக வேறொருவரை அவர் நியமிக்கலாமே தவிர அவர் முதலமைச்சருக்கு போட்டி போடவும் கூடாது, முதலமைச்சராகவும் கூடாது. முதலமைச்சரால் எதுவும் நடக்க போகிறது கிடையாது. கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரிலே முன்னாள் நீதிபதி விக்னேஸ்வரனை நியமித்தார்கள். மக்களும் தமிழர்கள் என்ற ரீதியிலே ஒரு நீதிபதி நேர்மையாக இருப்பார், திறமையாக செயல்படக்கூடியவர் என்ற எண்ணத்திலே வாக்களித்து அவரை முதலமைச்சராக்கினார்கள். ஆனால் அங்கு அனுப்பிய பணங்கள் அனைவரும் திரைசேரிக்கு மீண்டும் திரும்பி வந்தது. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த பணங்கள் அனைத்தும் அங்கு செலவழிக்கப்பட்டது. எனவே இந்த நாட்டுக்கு மாகாண சபை தேவையா? என்னை பொறுத்தவரையில் இந்த நாட்டுக்கு மாகாண சபை தேர்தலோ அல்லது மாகாண சபையோ அனாவசியமானது. தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள், 8 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அந்த 8 கோடி மக்களுக்கு ஒரே ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் எங்கள் நாட்டில் இருப்பது 2 கோடி 25 லட்சம் மக்கள். இவர்களுக்கு எத்தனை முதலமைச்சர் இருக்கின்றார்கள்? 9 முதலமைச்சர்கள் இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு தமிழ்நாடை விட சிறிய ஒரு பகுதி. இதற்கு எதற்காக மாகாண சபை? தமிழ்நாட்டிலே இருக்கும் 8 கோடி மக்களுக்கு 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் மத்திய அரசாங்கத்தில். ஆனால் எங்கள் நாட்டில் 2 கோடி 25 லட்சம் மக்களுக்கான பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை 225. இதை ஜனாதிபதி கவனத்தில் கொண்டு வந்து 3/2 பெரும்பான்மை இருப்பதால் இவைகளை குறைப்பதற்கு திட்டமிடல் வேண்டும். எனவே இது அனாவசியமான பணம். இந்த நாட்டுக்கு மாகாண சபை அனாவசியம். இப்போது மாகாண சபை நான் நினைக்கிறேன் 2017ஆம் ஆண்டு முதலாவதாக கிழக்கு மாகாணம் கலைக்கப்பட்டது. சுமார் 9 வருட காலம் மாகாண சபை இல்லாமல் கிழக்கு மாகாணம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்கே யாரும் சாகவில்லை, அங்கே எவ்விதமான குறைகளும் இல்லை, இருக்கின்றது. முதலமைச்சரினால் எதுவும் தீர்மானிக்கப்படவில்லை. எனவே மாகாண சபை உண்மையாகவே ஒரு அனாவசியமானது என்று நான் கருதுகிறேன். இன்று ஒரு அரச உத்தியோகத்தரோ அல்லது அரச காரியாலயத்திற்கு சென்றால் வேலை செய்ய முடிகின்றதா? எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது மக்களுக்கு தெரியும். பல ஊழல்கள் நடக்கின்றன, பல்லாயிரக்கணக்கான ஊழல்கள் நடக்கின்றன. பியோனிலிருந்து உயர் அதிகாரி வரை ஊழல்கள் இருக்கின்றன. எனவே அப்படி ஊழல் செய்பவர்களே கூறுகிறார்கள் ஊழல் அரசாங்கத்தை விரட்ட வேண்டும் என்று. இது நகைச்சுவையாக இருக்கின்றது. 225 பாராளுமன்ற உறுப்பினர்களால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது, நாட்டை திருத்த முடியாது. அரச ஊழியர்களும் சரியாக செயல்பட வேண்டும். அரச ஊழியர்கள் நேர்மையானவர்களா, சரியாக செயல்படுகிறார்களா? நான் கூற தேவையில்லை, பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் தெரியும். என்னை விட அதிகமாக நீங்கள் போய் அரச காரியாலயங்களிலே போய் திரும்பி வந்திருக்கின்றீர்கள். நாங்கள் போனால் உடனே செய்து கொடுக்கின்றார்கள். ஏதோ ஒரு அதிகாரம் இருக்கிறது என்ற பயத்தில் சாதாரண மக்களுக்கு அப்படி கிடைப்பதில்லை.
எனவே நாடு திருந்த வேண்டுமானால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் திருந்துவதில் அர்த்தமில்லை, அரச உத்தியோகத்தர்கள் திருந்த வேண்டும்.
ஆகவே நன்றி சிதம்பரம் கருணாநிதி அவர்கள் இன்று எங்களுடைய கலையகத்திற்கு வருகை தந்த இந்த நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக எங்களுடைய கேள்விகளுக்கு பதில்கள் தெளிவுகளை வழங்கியிருந்தீர்கள். சமகால அரசியல் குறித்து தொடர்ச்சியாக அவதானித்து வரும் நிலையில் அது பற்றியும் எங்களோடு நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். ஆகவே சிதம்பரம் கருணாநிதி தான் இன்று இணைந்து இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினார். அவருடைய கருத்துக்களில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக எங்களுடைய கருத்து பதிவில்
இல்லை, மன்னிக்க வேண்டும், கருத்துகளில் பிழை கிடையாது. நான் என்னுடைய உள்ளான உள்ளத்தில் இருப்பவை மாத்திரம் நான் இங்கு கூறவில்லை. இந்த சமூகத்தில் நடக்கும் நீதி அநீதிகளை பேசுகின்றேன். மக்களுக்கு அது பிழையாக இருக்கலாம். ஒரு திருடனை எடுத்துக்கொள்ளுங்கள், அவன் களவெடுப்பான், அது அவனுடைய தொழில். அவனுடைய பக்கத்தில் அது சரி, அது அவனுடைய தொழில், அவனுடைய கடமை.
நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால்,
எனவே நாங்கள் கூறுவது மறுபுறத்திலிருந்து பார்த்தீர்கள், களவு கொடுப்பவன் அவனை குற்றவாளி என்று கூறுகின்றான். எனவே என்னை பொறுத்தவரையில் எது சரி எது பிழை என்பதை நாங்கள் பேசுகின்றோம். மக்களுக்கு உங்கள் தேவைகள் நீங்கள் எதையும் கூறலாம். பலர் அரசாங்கத்துக்கு சார்பானவர்கள் இருக்கின்றார்கள், எதிர்கட்சி சார்பானவர்கள் இருக்கின்றார்கள், தமிழ் கட்சியிலே காசுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார். நீங்கள் குரல் கொடுங்கள், பிரச்சனை இல்லை. என்னுடைய வாய், என்னுடைய வார்த்தை, நான் தைரியமாக பேசுவேன்.
நான் அத்தான் சொல்ல வருகிறேன் என்னவென்றால், உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் வேறுபாடுகள் இருப்பின் நிச்சயமாக வந்து கருணாநிதி அவர்களோடு ஒரு விவாதம் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே யார் எங்கு இருந்தாலும் விமர்சனங்கள் முன்மொழிப்பவர்கள் இவருடைய கருத்துக்கு எதிர்மறையான கருத்துக்கள் உங்களிடம் இருக்குமாய் நீங்கள் நிச்சயமாக எங்களை தொடர்பு கொண்டு எங்களுடைய கலையகத்திற்கு வருகை தந்து ஒரு விவாத நிகழ்ச்சி எங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். அதுவும் நல்ல மக்களுக்கு நிறைய விடயங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
நிச்சயமாக.
ஆகவே விரும்பினால் நீங்கள் நிச்சயமாக எங்களை தொடர்பு கொண்டு ஒரு விவாத நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கருணாநிதி அவர்களோடு நீங்களும் பேச முடியும். அவருடைய கருத்துக்களுக்கு உங்களுடைய விமர்சனங்களையோ அல்லது உங்களுடைய பக்க கருத்துக்களையோ நீங்கள் முன்வைக்க முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றோம். அவை சிதம்பரம் கருணாநிதி அவர்கள் நன்றி.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹருணுடன் நான் வின்சன் வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.